சார் வணக்கம்.
வணக்கங்க சார்.
வனத்துக்குள் திருப்பூரில் வந்து 2015லேருந்து மரம் வச்சிட்ருக்கோம். ஆனால் எங்களுக்கு வந்து ரிசர்வ் ஃபாரஸ்ட் ட்ரீ க்ரோயிங்கும் அக்ரோ ஃபாரஸ்ட்ரி ட்ரீ க்ரோயிங்லேயும் அப்ஜெக்டிவ் வேறீங்க.
ம்
இங்கே வந்து எங்களுக்கு வந்து விவசாயிகளுக்கு வந்து லாபம் வரணுங்கிறது தான் எங்களோட நோக்கம்.
ம்
இதில் வந்து கவாத்து வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம்னு நீங்கள் பல தடவை எங்களுக்கு வந்து வகுப்படுத்திருக்கீங்க. இருந்தாலும் சில ஃபார்மில் எங்களோட கவனக்குறைவோ இல்லை ஃபார்மர்ஸோட கவனக்குறைவோ கவாத்து பண்ணாமல் விட்டுறோம். அது என்னென்னா ஸ்டண்டட் க்ரோத் ஆயிடுது. நீங்கள் செம்மரம் பார்த்தீங்கன்னா திரிசூல மாட்டா 3-4 பிரிஞ்சு அது 10 வருஷம் ஆச்சுனாலும் க்ரோத்தில் இந்த மாதிரி நிறைய சிக்கல்கள். அதனால தான் இன்னைக்கு வந்து உங்களை ரிக்வஸ்ட் பண்ணணும். இப்போ நம்ம நிற்கிற ஃபார்ம் வந்து சார் சந்தனம் 2015 சந்தனமும் மலை வேம்பும் போட்ட ஃபார்முங்க. ஸோ இதில் வந்து இந்த ப்ரூனிங் டெக்னிக்ஸு, ட்ரைனிங் டெக்னிக்ஸை நீங்கள் கற்றுக் கொடுத்து அதனோட இம்பார்ட்டன்ஸுன்னு சொன்னீங்கன்னா இந்த காணொலியை வந்து பல விவசாயிக்கு எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
ம் நன்றிங்க சார். பொதுவாக நம்ம என்ன நினைக்கிறோம்னா, சார் சொன்னது மாதிரி நம்ம எந்த பர்பஸுக்கு வளர்க்குறோம், என்ன பயனுக்காக வேண்டி வளர்க்குறோன்றதா இருக்குது. இப்போ நம்ம சந்தன காட்டில் இருக்கோம். சந்தன கட்டை தான் முக்கியம். தேக்கு மரத்து வந்தால் தேக்கு கட்டை தான் முக்கியம். இப்போ நீங்கள் வேப்ப மரம் எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, கொட்டை தான் முக்கியம், அதில் மரம் முக்கியம் கிடையாது. செம்மரம் சந்தனம் மாதிரி ஒரு விலை உயர்ந்த மரங்கள் நம்ம பண்ணினாலும் சரி, அதனுடைய தண்டு பகுதி, அதாவது மரப்பகுதி வந்து ஜாஸ்தியாக இருக்கணும். நம்முடைய கிளைகள் வந்து கம்மியாக இருக்கணும். அதாவது ரொம்ப சுருக்கமாக சொல்ல போனோம்னா, கிளைகள் வந்து சத்து கம்மியாக இருக்கணும். அதாவது சத்துன்னு சொல்ல முடியாது, அளவில் கம்மியாக இருக்கணும். தண்டு வந்து பெருசு. ஆனால் நம்ம எல்லாத்துக்கும் நல்லா தெரியும், சந்தன மரத்துக்கு எல்லாமே அது ஒரு ஒட்டுண்ணி. ஒட்டுண்ணினா பார்ஷியல் பேரசைட்டும்பாங்க, அதாவது பகுதி நேர ஒட்டுண்ணி. இப்போ சந்தன மரம்னா நல்ல வெயில் வேணும். ஆரம்ப காலத்தில் வெயில் கம்மியாக வேணும். ஆனால் 8 மணி நேரம் நல்ல வெயில் அடித்தா தான் வரும். அப்போ அதுக்கு நிழல் இருக்கக்கூடாது. தெரிஞ்சோ தெரியாமல மலை வேம்பை போட்டாங்க. மலை வேம்பு நிறையா வந்து வெயில் கொடுக்கல, அது நிழல் அடிக்குது. நிழல் அடிக்கும்போது வளர்ச்சி கம்மியாயிடும். ஏன்னா இது 8 மணி நேரம் இப்போ 3 வேளை நான் 3 வேளை சாப்பிட்ற குழந்தைக்கு ஒரு நேரம் சாப்பாடு கொடுத்த மாதிரி ஆகிடும். அப்போ வளர்ச்சி மரங்கள் எல்லாமே வளர்த்துறாங்க. ஆனால் பெருசாக வர்றது அதனுடைய கவாத்து செய்கிற முறை ஒவ்வொரு மரத்துக்கு வேறுபடும். மேலும் கவாத்து செய்கிறதுனால இன்னொரு பெரிய பிரச்சனை என்ன இருக்குன்னா, அதில் தண்டு துளைப்பான் வந்துடும். இன்றைக்கி மரம் வளர்க்குறதுல பெரிய பிரச்சனையை உருவெடுத்துட்டு இருக்கிறது தண்டு துளைப்பான். நான் ஏற்கனவே சொன்னேன், தண்டு பகுதி அதிகமாக இருக்கணும். அதாவது ஒரு உரையில ஒரு கத்தின்ற மாதிரி தான். இப்போ இந்த மரத்தை பாருங்களா, இந்த மரத்தில் வந்து இப்போ 8 வருஷம் வளர்ந்துருச்சு. இந்த மரத்தை தண்டு பாருங்க, ரெண்டாக பிரிஞ்சிருச்சு.
இப்போ இந்த ரெண்டு தண்டு ஒன்றா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, இதை பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். இந்த ரெண்டு தண்டு ஒன்றா இருந்துச்சுன்னா நல்ல சைஸ் கிடைக்கும். அப்போ ஒரு தண்டாக இருந்துச்சுன்னா தான் அதுக்கு வசதியாக இருக்கும், மகசூல் கிடைக்கும். திருப்பி திருப்பி சார் சொன்ன மாதிரி மகசூலுன்ற ஒரு விஷயத்தை வந்து நம்ம மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டே மரத்தை வளர்க்கணும். அப்போ தான் நமக்கு அது பயனுள்ளதாக இருக்கும். இது ரெண்டு ஒன்றா இருந்துச்சுன்னா இதாக இருந்திருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துலேருந்து மரத்தை ரெண்டு கிளையை விட்டுட்டோம். அப்போ இதனால எந்த பிரயோஜனமும் படாது. சந்தன மரத்தை பொறுத்தளவில் கிளையை கழிக்கிறதுல மிக மிக முக்கியமான விஷயம். அப்போ நார்மலாக எப்படி சார் கிளையை கழிக்கிறது? இப்போ பார்த்தீங்கன்னா தண்டு பகுதி அதிகமாக இருக்கணும், தண்டில் காயம் படக்கூடாது. அப்படிங்கும்போது காயம் கம்மியாக படணும் அப்படின்னாலே அந்த கிளைகள் வந்து சின்னதாக இருக்கும்போது வெட்டி விட்டுறணும். அந்த இது கொடுங்களேன். இப்போ இருக்குன்னா இந்த மாதிரி இது ஏற்கனவே ஒரு கிளை பெருசாக வந்துருச்சு, இதை விட பெருசு, அதை விட சின்ன கிளை இருக்கு இல்லைங்களா? இந்த மாதிரி கிளையை நீங்கள் ஈஸியாக வெட்டலாம். வெட்டுறது ஈஸி, காயமும் படாது. இந்த மாதிரி காயம் படாமல் இருக்கும்போது பூச்சிகள் சின்ன காயம்தான் போடும். அதனால பூச்சிக்கு வந்து பூச்சி முட்டை வைக்கிறதுனால பாதிப்பு வராது. இந்த பூமியை பார்க்குறப்போ 8 வருஷம் ஆச்சு. இப்போ நான் வந்து கவாத்து பண்ணலாமா அப்படின்ற ஒரு கேள்வி கண்டிப்பாக வரும். ஆனால் கவாத்து பண்ணாட்டி அதே ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், ஒரு உரையில் ஒரு கத்தி தான் இருக்கணும். 2 கத்தி இருந்தால் மகசூல் படாது. அப்போது எத்தனை வயசாக இருந்தாலும், அதாவது ஒரு 10 வயசுக்குள்ள மரங்கள் இருக்கும்போது நம்ம கவாத்து பண்ணுறது நல்லது. அப்போது இந்த மாதிரி கிளைகள் இருக்கும்போது என்ன பண்ணலான்னா, இந்த கொண்டு வாங்க சிக்கேச்சர் இருக்குது, அதாவது பெரிய கிளையை வெட்டுறதுக்கு புரூனரை வச்சு தான் நம்ம வெட்ட முடியும். வச்சுக்கோங்க, வாங்க இப்போ இங்கே வாங்க. இப்போ இந்த கிளை இருக்குன்னா இந்த கிளையில இது பெருசாயிடுச்சு. நான் ஏற்கனவே ஒரு சின்ன கிளையை வெட்டினேன், ஏற்கனவே இன்னொரு வெட்டி காமிக்கிறேன். இந்த மாதிரி ஒரு சின்ன கிளையை நீ ஈஸியாக வெட்டிடலாம், ஒன்றும் காயம்படாது. ஆனால் இந்த மாதிரி பெரிய கிளையை வெட்டும்போது எப்பயுமே கிளையை வெட்டினீங்கன்னா, என்னாலே சின்ன கிளையை வெட்டினீங்கன்னாலும் அது கண்ணுக்குள்ளே குத்துற மாதிரி தான், ஒரு கையை வெட்டுற மாதிரி தான் மரத்துக்கு. அப்படிங்கும்போது அது காயப்படாமல் வெட்டினோம்னா நமக்கு மரம் வந்து வளர்ச்சியும் பாதிக்காது. அதே சமயத்தில் அதுக்கு மேலே அந்த தண்டு துளை பண்ணுற பூச்சின்ற ஒரு ப்ராப்ளமும் வராது. இது வெட்டுங்க, இது எங்கே வெட்டுறதுன்னு கேட்பாங்க. இன்னொன்று என்னன்னா, என் தண்டுலேருந்து எவ்வளோ தூரத்துல இருந்து வெட்டணும், ஒரு அரை இன்ச்சு வச்சுக்கோங்க, அரை இன்ச்சு கணக்கு வச்சுக்கோங்க. கணக்கு வச்சுட்டு வெட்டுங்க. இந்த கை வச்சு இந்த சைஸ் இருக்கணும், இந்த சைஸ் வச்சுக்கோங்க, வெட்டிடாதீங்க. பார்த்தீங்களா என்னுடைய விரல் தெரியுதா? என்னுடைய விரல் தெரியுதா? இவ்வளோதான் இருக்கும். அப்போ அந்த இடத்துல நீங்கள் வந்து ஒரே வெட்டாக வெட்டிடணும். பார்த்தீங்களா, இந்த வெட்டிட்டாங்க. அப்போது இந்த மாதிரி வெட்டியாச்சு. இப்போ ஏற்கனவே வந்து இதுக்கு ஒரு காயம் பட்டுருச்சு, இந்த மரத்துக்கு காயம் பட்டுருச்சு இல்லைங்களா? அப்போ இந்த இடத்துல தண்டு துளைப்பான் வந்து கண்டிப்பாக முட்டை வைக்கும். இப்போ ஒன்றுமே தெரியாது, சரிங்களா? இதுக்கு தான் என்ன பண்ணுறதுன்னா, ப்ளூ காப்பர்னு ஒரு மருந்து இருக்கும். இந்த ப்ளூ காப்பரை வந்து நீங்கள் என்ன வைக்கணும்னா, இந்த மாதிரி ஒரு தண்ணியாக கரைச்சிக்கோங்க. அதாவது ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சம் திக்கான தண்ணியாக கரைச்சிக்கோங்க. கரைச்சிட்டு இந்த மாதிரி அந்த அளவுக்கு இதை ஃபுல்லாக வச்சு விட்ருங்க. இப்படி வச்சுட்டிங்கன்னா இந்த ப்ளூ காப்பருங்கிறது பூச்சிக்கொல்லி அல்ல, இது வந்து ஒரு பூஞ்சான கொல்லி. எப்பயுமே பூஞ்சானம் இருக்குன்றது ஃபங்கஸ்னு சொல்லுவோம். ஃபங்கஸ் வந்து முதல்ல எப்பயுமே காற்றுல ஈரப்பதம் இருக்கும்போது இந்த ஃபங்கஸ் வந்து அட்டாக் பண்ணும். பூச்சி எப்படி சார் இதை கட்டுப்படுதுன்னு கேட்பீங்க. இது பண்ணும்போது என்னென்னா பூச்சி வந்து இது மேலே முட்டை வைக்க விரும்பாது. அப்போது இப்போ பூஞ்சான கொல்லியாகவும் இருக்கும், பூச்சி விரட்டியாகவும் இருக்கும். அப்போது இந்த இடத்துல வந்து நமக்கு அந்த பூச்சி முட்டையிடுறதும் பூஞ்சான அதை பாதிக்கிறதும் வந்து முழுமையாக வந்து நிறுத்திடலாம். கவாத்து பண்ணும்போது நம்முடைய காலநிலை ரொம்ப முக்கியம். மழை காலத்தில் நீங்கள் கவாத்து பண்ணக்கூடாது. மழை காலம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடின்னு சொல்லுவோம். வெயில் காலம்னு வச்சுக்கோங்க. வெயில் காலத்தில் இன்னொரு அட்வான்டேஜ், இன்னொரு பயன்பாடு என்னன்னா, மலைகள் மரங்கள்லாம் இலையை உதுத்துது. இலையை ஏன் உதுக்குதுன்னா தண்ணி அதுக்கு கிடைக்கால, அதனால் நீராவி போக்கை கம்மி பண்ணுறாங்க, உதுக்குது. அந்த உதுக்குறதுல ஒரு பெரிய சயின்ஸே இருக்குது. என்னன்னா சத்தை பூரா தண்டுக்கு அனுப்பிச்சு விடும். சரிங்களா? தண்டுக்கு அனுப்பிச்சு விட்டுட்டு தான் அந்த இலை வந்து உதிரும், தானாக உதிராது. இயற்கை கொடுத்த வரம். அப்படி பண்ணும்போது தண்டு நல்லா பெருக்கும். மழை காலத்தில் வெயில் காலத்தில் வெயில் நல்லா அடிக்கணும் மரத்துக்கு. சரிங்களா? அப்போ தண்டு பெருக்கும். அந்த பெனிஃபிட்டை நம்ம எடுக்கிறதுக்கு என்ன பண்ணால், மழை காலம் முடிஞ்சு வெயில் அடித்து கொஞ்ச நாள் கழித்து இலைகள்லாம் உதிர்ந்ததுக்கு அப்புறம் நீங்கள் கவாத்து பண்ணுங்க. அப்போ அந்த அதுக்குரிய சத்து நமக்கு கிடைச்சிரும். அதே மாதிரி வெயில் காலத்தில் பூஞ்சானுடைய பாதிப்பு வந்து ரொம்ப அதிகமாக இருக்காது. அந்த பூஞ்சானுடைய பாதிப்பு அதிகமாக இல்லாமல் இருக்கிறதுக்காக வேண்டி நம்ம அந்த காலத்தில் ரொம்ப உகந்த டைம். நம்மளை மாதிரி தமிழ்நாடு மாதிரி பருவகால சூழ்நிலைகள் இருக்க இடங்கள்ல ரொம்ப சிறப்பாக இது அமையும். அந்த மாதிரி நீங்கள் இந்த மாதிரி பண்ணிட்டீங்கன்னா இது பாதுகாத்துரும். இன்னொரு முக்கியமான விஷயம், மழை காலத்துல இதை பண்ணீங்கன்னா இது மரம் முழுகும்போது தண்ணி வந்து எடுத்துகிட்டு போயிடும், கழுவி விட்டுரும். அப்போங்கும்போது நம்ம திருப்பி திருப்பி வைக்க வேண்டியதாக இருக்கும். அப்போ வெயில் காலத்தில் பண்ணும்போது நல்லா ஒட்டிக்கும். அதனால் கொஞ்சம் பேஸ்ட் மாதிரி பண்ணிக்கிட்டு நல்லா தடவி அதை முழுமையாக காயம்பட்ட இடத்துல மூலம் வந்து நீங்கள் வெட்டி விட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு மரத்துக்கு வந்து எந்த பாதிப்பு இருக்காது, உங்களுக்கு வளர்ச்சி நல்லாயிருக்கும்.